வரதட்சணை வாங்கி நடத்தக்கூடிய திருமணத்தில் திருமணத்திற்கு பிறகு அவர்கள் அளிக்கிற விருந்தில் நம்ம கலந்து கொள்ளலாமா? திருமண சபைகள்ல சில பிதஅத்துகளை செய்கிறார்கள், அந்த சபைகள்ல கலந்து கொள்ளாம அதுக்கு பிறகு அவங்க வந்து வலிமா விருந்து கொடுத்தார்களே ஆனால் அதுல கலந்து கொள்ளலாமா அப்படிங்கிறது அவங்களுடைய கேள்வி. முதல் மேட்டர் என்னன்னு கேட்டா, திருமணம் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒரு சுன்னத். அது எப்ப சுன்னத்தா ஆகும் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த முறையில் நடந்தால், அவங்க காட்டி தந்ததுக்கு முரண் இல்லாத வகையில் நடந்தால்தான் அந்த திருமணமே சுன்னத்தான திருமணம் என்று ஆகும். அது சுன்னத்தான திருமணம் என்று ஆனால்தான் அதை ஒட்டி கொடுக்கக்கூடிய விருந்து வந்து வலிமா என்றும் ஆகும். இவர்கள் எப்ப நபி வழிப்படி அந்த திருமணத்தை நடத்தலையோ, நபி வழிக்கு மாத்தமாக அந்த திருமணம் நடந்தேறி இருக்கிறதோ, அதுக்கு பிறகு அவங்க கொடுக்கிற விருந்து வந்து இஸ்லாம் சொல்லக்கூடிய சுன்னத்தான கல்யாணத்துக்கு கொடுக்கக்கூடிய வலிமாவாக அது ஆக முடியாது. இப்போ ஒரு முஸ்லீம் அல்லாத ஒருத்தர் வந்து ஒரு கல்யாணம் பண்ணிட்டு விருந்து கொடுக்கிறாரு, அதை வலிமான்னு நம்ம சொல்ல முடியுமா? அதுவும் திருமண விருந்து தான். வலிமான்னு சொல்லுவோமான்னா சொல்ல மாட்டோம். ஏன்னு கேட்டா அது இஸ்லாம் சொல்லக்கூடிய முறையில் அந்த திருமணம் கண்டிப்பா நடந்திருக்காது. அதை ஒட்டி கொடுக்கிற ஒரு விருந்து வந்து என்ன இருக்காது, வலிமாங்கிற அந்தஸ்து வராதுன்னு சொல்றோம் இல்லையா? அதே மாதிரிதான் இவங்க செய்யக்கூடிய திருமண சபைக்குள்ள திருமணத்திற்கு உள்ள பல பிதத்துகள், தாலி மாலை அல்லாஹ் மல்லி பைனவுமா இந்த மாதிரி என்னென்னமோ போட்டு மார்க்கத்துக்கு விரோதமானலாம் செஞ்ச பிறகு அது வந்து இஸ்லாத்திற்கு வெளியே நின்று நடத்தப்பட்ட திருமணமாகத்தான் ஆகுமே தவிர இஸ்லாம் சொல்லக்கூடிய திருமணமாக ஆகாது. அப்ப இஸ்லாம் சொல்ல திருமணமா நடந்தா தானே அதுக்கு வலிமாவும் சுன்னத்தாக முடியும். பாதி மட்டும் சுன்னத்தாக முடியுமா? அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்? அப்ப தூமினூன பிபாலில் கிதாபி வ தக்ஃபுரூன பிபாலின், நீங்கள் வேதத்தில் ஒரு பகுதியை நம்பி மறுபகுதியை மறுக்கிறீர்களா அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். ஃபமா ஜஸாஉ மன் யஃஅலு ஸாலிக இல்லா ஹிஸியுன் ஃபில் ஹயாத்தி துன்யா, இது மாதிரி செய்யக்கூடியவர்களுக்கு என்ன கூலி தெரியுமா? இந்த உலகத்திலே இழிவு கிடைக்கும். யௌமுல் கியாமத்தி யுரத்தூன இலா அஷத்தில் அதாப், மறுமை நாள்ல கடுமையான வேதனைக்கு அவர்கள் உட்படுத்தப்படுவார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஏத்துக்கிட்டா முழுசா ஏத்துக்க, வலிமா மட்டும் சுன்னத்துன்னு பேசுறீங்கல்ல, வலிமா எப்படி சுன்னத்துன்னு பேசுறீங்க? அது மாதிரி கல்யாணம் தானே சுன்னத்து, அது சுன்னத்தான முறையில் இருக்கணுமா இல்லையா? அப்ப பாதியை ஏத்துக்கிட்டு பாதியை விடுறது என்பது இஸ்லாத்தில் கிடையாது. எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டால் தான் அது முழுமையாகுமே தவிர பாதி கரெக்டா இருந்து பாதி தவறா இருந்துச்சு என்று சொன்னால் அதுக்கு பேர் இஸ்லாமிய அடிப்படையில் அது வந்து என்னவாகாது, அது திருமணம்ங்கிற ஒரு கணக்குல வராதுங்கிறதுனால அதை ஒட்டி கொடுக்கக்கூடிய விருந்து வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. வரதட்சணை வாங்கிட்டு ஒருத்தர் கல்யாணம் பண்ணிட்டாரு, அந்த சபையில அவர் வாங்கினாரு, கல்யாண விருந்து தனியா கொடுக்கிறார் நீங்க சொன்னீர்களே ஆனால் அப்ப அந்த திருமணத்தில் வரதட்சணை வாங்கி நடத்தினார அது சுன்னத்தா? சுன்னத்தான திருமணத்துக்கு தானே சுன்னத்தான வலிமா வரும். வரதட்சணை வாங்கி எப்ப கல்யாணம் நடத்தி விட்டாரோ அது இஸ்லாமிய திருமணம் அல்ல.
சுன்னத்தான திருமணம் அல்ல, குர்ஆனுக்கு எதிரான ஒரு திருமணம். குர்ஆன் வந்து குடுன்னு சொல்லுது, ஆத்துன் நிசா சதுகாத்திஹின்ன நிஹலா, பெண்களுக்கு மகர் தொகையை கொடுத்து விடுங்கள், மனமோந்து கொடுத்து விடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இவங்க அங்கிருந்து மனம் கசந்து ஒரு பொருளை வாங்கி கொண்டு இதை இஸ்லாமிய கல்யாணம்னு சொல்வார்களே, ஆனால் இது இஸ்லாமிய நிக்காக, இது இது சுன்னத்தான நிக்காக, நிக்காக சுன்னத்தானதா இல்லை என்று சொன்னால் அதுல கொடுக்கிற வலிமா நீங்க அங்கீகரிச்சா என்ன அர்த்தமாகும் தெரியுமா? அது அது அந்த திருமணத்தை நீங்க அங்கீகரிக்கிறதாவும், ஓ இப்படி செய்யலாம் போல இருக்க, நம்ம எதுக்காண்டி இதெல்லாம் வெறுக்க சொல்லுது? தீமை ஒளிகிறதுக்கு தான். நீங்க இந்த டெக்னிக்கை நீங்க ஒரு குறுக்கு வழியை கையாண்டீங்கன்னு வைங்க, அப்ப எல்லாம் என்ன செய்வாங்க, நம்ம டௌரி வாங்கி கல்யாணம் பண்ணிக்கிருவோம், கல்யாணத்துக்கு தான் சபைக்கு வரமாட்டாங்க, திங்கிறதுக்கெல்லாம் வந்துருவாங்க அப்படின்னு நினைத்தா ஒளியுமா? அது அந்த செயலை செய்யறதுக்கு வெக்கப்படணும். எதுக்காக வேண்டி தீமையை கண்டா மார்க்கம் புறக்கணிக்க சொல்லுது? ஒண்ணு கையால தடுக்க சொல்லுது, அப்புறம் வாயால தடுக்க சொல்லுது, முடியலைன்னா மனசால வெறுக்க சொன்னது காரணம் என்ன? இப்படி எல்லாரும் அதை புறக்கணித்தார்களே ஆனால் அவன் வெக்கப்படுவான். இப்படி மக்கள் மத்தியில வெக்கப்பட்டு ஆட்கள்லாம் வரமாட்டேங்கிறாங்க, கேவலமா இருக்குது, வரதட்சணை வாங்கிட்டியாமலன்னு கேள்வி பண்றாங்கன்னு நினைத்து கொண்டு அப்படியே குறைந்து விடும் என்பதற்காக அதுவும் ஒரு காரணம். அதுதான் ரசூலுல்லாஹ் காரணத்தை சொல்லாட்டாலும் அதுல அது ஒரு நன்மை இருக்கிறது. நீங்க பாட்டுக்கு அந்த இடத்துல வந்துகிட்டு கரெக்டா இருக்குது, அதுக்கு அதனால வலிமான் நான் கலந்துக்கிறோம், அதுக்கு முந்தி நடந்ததை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை, இப்படி சொல்றதுக்கு இஸ்லாத்துல என்ன இல்லை, இடம் இல்லை. எல்லாமே கரெக்டா இருக்கணுமா? முழுசும் ஒருத்தர் தொழுகிறாருன்னு சொன்னா பாதி ரெண்டரை காத்துக்கு ஒழுவோட இருந்து ரெண்டரை காத்து ஒழு இல்லாம தொழுதா கூடுமா? ஒழு முறிஞ்சு போச்சுன்னா முடிஞ்சு போச்சு கதை. முழுசா இருக்கணும், எல்லாமே முழுமையா இருக்கணுமே தவிர ஒருத்தர் நோன்பு வச்சுட்டு லொகரோட நோன்பு முறிச்சுப்புட்டு எனக்கு பாதி நோம்புனா ஒத்துக்கிற முடியுமா? செஞ்சா முழுசா தான் செய்யணும், பாதி பாதியாலும் செய்ய முடியாது. அந்த மாதிரி இவங்க என்ன செய்யறாங்கன்னா பாதி பாதியா செய்யறது அல்லாஹ் கோபத்தை தான் ஏற்படுத்துது, அது செய்யாம இருந்துட்டு போயிடலாம். அப்ப எந்த ஒரு மார்க்கத்தை நீங்க ஏற்றுக்கொண்டாலும் சரிதான், அதுல வந்து முழுமையாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும். உங்களுக்கு சாதகமான பாதியை எடுத்துக்கொண்டு பாதகமான பாதியை விட்டீங்கன்னா அல்லாஹ் உலகத்திலே கேவலப்படுத்திடுவான், மறுமையிலையும் கடுமையான தண்டனை இருக்குது. அப்ப நம்ம அந்த நிலைக்கு வர்றோமா இல்லையா? இவன் என்ன பண்றான், அன்னைக்காக மின் சுன்னத்தின் ஓதி ஏமாத்தி கொண்டு, இது சுன்னத்து வலிமா விருந்து மக்களை ஏமாத்தி கொண்டு கல்யாணத்தை அவ்வளவு அவ்வளவு அனாச்சாரங்களும் நடத்தி முடிக்கிறான்னு சொன்னா இவன் அல்லாஹ் பத்தி கிண்டல் பண்றானா இல்லையா? அந்த ஒரு அடிப்படையில தான் நம்ம பார்க்க வேண்டும். அது அந்த திருமணத்தை ஒட்டி நடந்தாலும் நீ என்ன செய்யக்கூடாது, வலிமாங்கிற பேர்ல போய் கலந்து கொள்ளக்கூடாது. நீ வலிமா கொடுக்கறோம், கல்யாணத்தை போது ஒழுங்கா பண்றா, அப்புறம் வலிமா ரெண்டாவது பேசுவோம். கல்யாணமே ஒழுங்கான முறையில பண்ணல, அப்புறம் என்ன உனக்கு வலிமா பத்தி பேசுற நீ அப்படின்னு தான் நம்ம வந்து நடந்து கொள்ளணும். இது வந்து ஒரு குறுக்கு வழி மாதிரி, எல்லா தீமைகளையும் வந்து அங்கீகரிக்கிறதுக்கு ஒரு குறுக்கு வழி.